மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வேட்டியை மடித்து கட்டி குத்தாட்டம் போட்ட சிறுவர்கள், பட்டுப்பாவாடை உடுத்தி சிறுமிகள் கோலாகலமாக பொங்கல் வைத்து கொண்டாடிய மழலையர்கள். மதுரை மகபூபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் மழலை பள்ளியில் LKG UKG என ஐந்தாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் பொங்கல் திருவிழாவை தங்களது சக மாணவ மாணவியரோடு இணைந்து கோலாகலமாக கொண்டாடினர். தமிழர் பண்டிகை என்றாலே வேஷ்டி சட்டை இல்லாமல் என்கின்ற வகையில் இந்த மழலையர் பள்ளியில் இன்று கொண்டாடப்பட்ட பொங்கல் திருவிழாவில் பள்ளியில் பயிலக்கூடிய 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து பொங்கலோ பொங்கல் என்று மழலை குரலில் விண்ணை முட்டும் அளவிற்கு உற்சாகமாக கூறினர். பள்ளி ஆசிரியைகள் கற்றுக் கொடுத்த பாடல்களுக்கு ஏற்றவாறு பள்ளி சிறுமிகள் வண்ணக் கோலாட்ட குச்சிகளை கைகளில் பிடித்தவாறு ஒழிக்கப்பட்ட திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு உயாரமாக நடனமாடினர். மாணவர்களோ சற்றும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பது போல வேஷ்டியை மடித்து கட்டி தங்களது பிஞ்சு கால்களால் குத்தாட்டம் போட்டனர். தமிழன் என்றால் வீரம், பண்பாடு, பாசம் என்று பல்வேறு வகையாக இருக்கக்கூடிய வேளையில் பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு மாணவன் தனது பிஞ்சு விரல்களால் லாபகமாக சிலம்ப குச்சியை ஒழிக்கப்பட்ட பாடலுக்கு ஏற்றவாறு சிலம்பம் சுற்றி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.